நேற்று எபிசோட பார்த்தீங்கன்னா கோதை வந்து அர்ஜுனை பார்க்கறதுக்காக இண்டஸ்ட்ரீஸ் போயிருப்பாங்க. அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி என் மேலே இறக்கம் காமிச்சிருக்கீங்க, உங்கள் தயவுனால தான் நான் வெளியே வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் என்ன உனக்காக இறக்கம் காமிச்சேன்னு நினச்சியா? நான் என் பொண்ணுக்காக தான், என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறா, என் பொண்ணு கலங்குறதை என்னால் பார்க்க முடியல, அதனால தான் வெளியே எடுத்தேன். ஆனால் அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாமல் என் பசங்களுக்கு மறுபடியும் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்க, உனக்கு அசிங்கமாகவே இல்லையா? நீ இதோட நிறுத்திக்கோ, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் மறுபடியும் உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கார்த்தி கேட்குறாங்க. ஸோ வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா அம்மா எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது கோவிலுக்கு தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலேயே கோவிலுக்கு தான் போயிட்டு வந்தீங்களா அப்படின்ற மாதிரி சந்தேகத்தோட கேட்குறாங்க. அப்போ தமிழ் ஏன்டா அப்படி பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்லும்பொழுது உங்கள் கோயிலுக்கு போகல, அர்ஜுனை பார்த்து தான் பேசிட்டு வந்திருக்காங்க. நான் எனக்கு அப்போவே சந்தேகமாக இருந்துச்சு, அர்ஜுன் வெளியே வந்ததில் அம்மாவோட உதவியும் இருக்குது, அம்மா நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு பொண்ணு தான் முக்கியம், செல்ஃபிஷாக இருந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதனால தமிழ் கோவப்பட்டு கார்த்தி அரைஞ்சிடுறாங்க. என்னடா பேசுற, இன்னைக்கு அம்மாவால் எத்தனை குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு, அம்மா மேலே நீ சந்தேகப்படுறியா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா வசு கேட்குறாங்க, ஆண்டி நீங்கள் ஏன் அர்ஜுனை பார்க்க போனீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது இல்லைம்மா நம்ம தமிழோட கம்பெனியில் ப்ராடக்ட்ஸை மாற்றி வச்சிட்டால அதனால வான் பண்ண தான் போனேன், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா உள்ள போனோடனே nadesan கோதைட்ட என்கிட்ட எதுவும் மறைக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது ஏங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது ஒரு ஸ்டேஜில் கோதை ரொம்பவே அழுதுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆமாங்க நான் தான் அப்படி பண்ணிட்டேன், ராகினிக்காக தான் எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படின்ற மாதிரி உண்மையை ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா கார்த்தி வந்து ஜாகிங் வராங்க. அப்போ அர்ஜுன் பார்த்துட்டு இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, கண்டிப்பாக பிரியாணி சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி நக்கலாக பேசிகிட்டு இருக்காங்க. சுரலியா கோதை குடும்பத்துலேருந்து எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போனாங்களா, இல்லை அர்ஜுன் ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணாரா? இன்னைக்கு எபிசோட என்ன நினச்சி யாராவது ஷார்ட் கிறிஸ்மஸ் இருக்குமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ விஜய் டிவியில் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிற தமிழும் சரஸ்வதியும் சீரியல இன்னைக்கு எபிசோட் எப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ அர்ஜுன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்த்தியை பார்த்து எல்லாருமே கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா கார்த்தி ரொம்பவே கோவப்படுறாங்க. ஸோ வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாருமே ரெடியாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அதெல்லாம் வேணாம், இப்போ கூட நான் அர்ஜுனை பார்த்துட்டு தான் வந்தேன், என்னை நீங்கள் என்ன நினைச்சாலும் ஜெயிலுக்கு அனுப்பவே முடியாது அப்படின்ற மாதிரி திமிரா பேசுகிறேன், அப்புறம் எதுக்கு நம்ம போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நடேசனும் பார்த்தீங்கன்னா நானும் வரல, எதுக்கு அவ வீட்டுக்குலாம் போயிட்டு எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கோதை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகினி வீட்டில் பாப்பாக்கு பேர் வைக்கிற செலிப்ரேஷன் ரொம்பவே கிராண்டாக பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி அர்ஜுன் ஃபேமிலி எப்படா கோதை அவமானப்படுறத பார்க்கணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராகினி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கோதை ஃபேமிலி காரில் வந்து இறங்குறாங்க. நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பா எங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது கோவமா இருக்காரு, வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோதை பாப்பா வாங்கி வச்சிருக்காங்க. அம்மா தான் பேர் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அந்த இடத்துல அர்ஜுனோட மாமா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, எங்கள் அத்தை தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ அர்ஜுன் பார்த்தீங்கன்னா சரி ஓகே ரெண்டு பேருமே சேர்ந்து வைக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகினியோட பாப்பாக்கு வைஷ்ணவி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பாப்பாக்கு சீனி தண்ணியும் கொடுக்குறாங்க. ஸோ ஃபங்க்ஷன் ஒரு வழியாக நல்லபடியாக முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராகினி வந்து சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அர்ஜுன் பார்த்தீங்கன்னா இதான் சரியான நேரம், இப்போ போய் அவமானப்படுத்துறேன் அப்படின்னு வேகமா போகிறாங்க. ஸோ எல்லாரும் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்ததுக்கு அத்தையோட தயவு தான் காரணம், அத்தை தான் வக்கீல்கிட்ட பேசியிருக்காங்க, அவங்க கருணை காமிச்சனால தான், அவங்க எனக்காக பேசினால தான் இன்றைக்கி நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்ற உண்மையை உடைக்கிறாங்க. இதனால எல்லாருமே செம ஷாக்காராங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா நான் தான் அப்போவே சொன்னேன்ல அம்மாவோட உதவி இருக்குது, அம்மாவுக்கு வந்து எப்பவுமே ராகினி தான் முக்கியம், நம்ம முக்கியம் கிடையாதுன்னு நான் அப்போவே சொன்னேன்ல அப்படின்ற மாதிரி கோவப்படுறாங்க. உடனே ராகினி அர்ஜுன் என்ன அர்ஜுன் ஏன் அர்ஜுன் உண்மையை சொன்னீங்க அப்படின்ற மாதிரி மழுப்புறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ் ராகினி சொல்றது உண்மையாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ஸோ அந்த இடத்துல கோதை என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? அம்மாவோட இடத்துல யார் இருந்தாலும் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. எதிரியை மன்னிக்கிற குணம் அம்மாவுக்கு, அதுலேருந்து எப்படி மீண்டு வருவாங்க? தான் பொண்ணோட வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் உதவி பண்ணியிருக்காங்களே தவிர மற்றபடி அம்மா கண்டிப்பாக அர்ஜுனுக்காக பண்ணியிருக்க மாட்டாங்க. ராகினி நம்ம வீட்டு பொண்ணு, அதனால ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி பிரச்சனையை ரொம்பவே சிம்பிளாக முடிச்சிடுறாங்க. ஸோ இருந்தாலும் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் எங்கள் சொத்தை நீங்கள் ஏமாற்றி வாங்கிட்டீங்க, அது தப்பு கிடையாது, நான் உங்கள்கிட்ட இருந்து வாங்கினது தப்பா? நீங்கள் எப்படி என்னைய ஜெயிலுக்கு அனுப்பிச்சிங்களோ அதே மாதிரி உங்கள் கம்பெனிக்கும் சீல் வச்சு உங்களை கூடிய சீக்கிரம் நான் ஜெயிலுக்கு அனுப்ப தான் போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் பார்த்தனா இப்போ நீ பெயிலில் தான் வந்திருக்க, உன்னை மறுபடியும் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கூடிய சீக்கிரம் போவ அப்படின்ற மாதிரி வான் பண்ணிட்டு அங்கே கிளம்புறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சு. ஸோ இன்னைக்கு எபிசோட எந்த பாலுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இன்னைக்கு எபிசோட சேனல் இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களோட ஒப்பீனியன் ஏதாச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை ஏதாச்சுன்னா எங்களுக்கு தெரியப்படுதுங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ThamizhumSaraswathiyum சீரியல் பற்றின ஒன்றைக்கு ஒன்று எபிசோட் பற்றின அப்படியே தெரிஞ்சுக்கணும் நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம 360 பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.